அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, டக்குன்னு பூரி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கடுந்த பருப்பும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அது பூரி மசாலா டக்குன்னு செஞ்சிடலாம். நான் வந்து உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வைக்கும்போது உப்பு கொஞ்சமாக போட்டு வேக வச்சுக்கோங்க. கடந்த பருப்பு போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. நான் வந்து போட மறந்துட்டேன், நான் அப்புறம் போட்டுக்கிட்டேன். நீங்கள் சோம்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். நம்ம கடலை மாவு தானே போடுவோம். இப்போ வந்து பொட்டுக்கடலை மாவு போட்டிருக்கேன். இதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இதையும் போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அந்த பொட்டுக்கடலை அரைச்சோம்ல அதை ஊற்றிக்கலாம். இதில் தண்ணி நீங்கள் வேணுங்கிற தண்ணியை ஊற்றி கொதிக்க வைங்க. இது பொட்டுக்கடலை போட்டிருக்கனால கொஞ்சம் திக்காக இருக்கும். உங்களுக்கு இந்த திக்னஸ் வேணால் அப்படியே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்றா கொஞ்சம் பிரண்டு வரணுன்னா நீங்கள் சிம்லேயே வச்சு கொதிக்க விடலாம். நல்லா டேஸ்டியான சூப்பரான சிம்பிளான பூரி மசால் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் அற்புதமாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.